நாங்க மும்மொழி படிக்க சொல்றோம், ஏன் தெலுங்கு படிச்சா என்னங்க, ஏன் மலையாளம் படிச்சா என்னங்க, நான் என்ன படிச்சா உனக்கு என்னங்க, நான் படிக்காட்டி உனக்கு என்னப்பா? 2 பிளேட் பானிபூரி வாங்கி சாப்பிட்றதுக்கு எங்க வீட்டு பிள்ளை 1வதுல இருந்து 10வது வரைக்கும் ஹிந்தியில 40 மார்க் வாங்கணும்னு சொன்னா உங்களை எதால அடிக்கலாம்? பிரியாணி பிடிக்காத உங்களுக்கு? பிரியாணியில என்னத்தையோ கலக்குறாங்களாம், அதனால பானிபூரி. பானிபூரி வந்து சுத்த சுகாதாரமான இடத்துல தயாரிக்கப்பட்டு அவர் அப்படியே அந்த இனிமையான கையை விட்டு மொண்டு மொண்டு கொடுக்குறாரு பாருங்க. வாய் பேச முடியாதவர்கள், காது கேளாதோர் எந்த மொழியில பேசுறாங்க? அவங்களுக்கு வெளியூருக்கு போனா பானிபூரி கிடையாதா? தோ பிளேட்டுக்கு பதில் சார் பிளேட்டு கூட வாங்கலாம், கையை காமிச்சா போதும்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
இந்த தலைப்பு மிக முக்கியமாக 2 காரணங்களுக்காக கொடுக்கப்பட்டது, பெரியாரும் பெண்களும். ஏன்னா இன்னைக்கு நாட்டில் பல பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, சாதாரண நிலைமையில இல்லை. நீட் என்ற ஒரு தேர்வை கொண்டு வந்து எப்படி நம்முடைய குழந்தைகளுடைய மருத்துவ கல்லூரி கனவை, அந்த கனவின் வேரிலே தீ வைக்கிறார்களோ, அதை போல இனி அரசு கலைக்கல்லூரிகளில் படிப்பதற்கும் பிரச்சனை வருகிற அளவுக்கு நம்முடைய ஊர்ல கல்லூரி இருக்கும், படிப்பதற்கு மாணவர்கள் இருப்பார்கள், ஆனால் இவர்கள் அந்த கல்லூரிக்கு போக முடியாது. அதற்கு ஒரு தடையை டெல்லியில் இருந்து யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்கிற UGC அமைப்பின் மூலமாக உருவாக்குகிற முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன, தொடங்கிவிட்டன. நாம படித்து விட்டோம், நாம் வளர்ந்து விட்டோம் என்பது நிறைவு அல்ல நண்பர்களே. இனி அடுத்த தலைமுறை என்னவாகும்? ஒரு நூற்றாண்டாக நாம் உருவாக்கி வைத்திருக்கிற இந்த உரிமைகள் இனி எப்படி பறிக்கப்படுகின்றன என்பதை நம்முடைய அடுத்த தலைமுறை சந்திக்க போகிற ஆபத்தை நினைத்து நாம் கவலைப்படுகிற நேரத்தில் நம்முடைய கவனம், நம்முடைய போராட்டம் அந்த பக்கம் திரும்பி விடாமல், தேசிய கல்விக் கொள்கை அதை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுடைய கல்விக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய நிதியை துணை முதல்வர் அவர்கள் மரியாதையாக கேட்டது போல் உங்க அப்பர் வீட்டு நிதியை இல்லை, உங்கள் லோயர் வீட்டு நிதியையும் கேட்கவில்லை.
நாங்கள் கொடுத்த வரியில் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கேட்கிறோம் என்று சொன்னால், நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் உங்கள் பள்ளி செலவுகளுக்கான 2500 கோடி பணத்தை நாங்கள் கொடுப்போம் என்று பேசுகிற ஒன்றிய அரசு தேசிய கல்விக் கொள்கையை நாம ஏற்றுக்கொண்டால் என்ன நடக்கும் என்றால், நம்ம குழந்தைகள் 3வது, 5வது, 8வது, 10வதுல ஃபெயில் ஆக்கப்படுவார்கள். ஃபெயில் ஆனவர்கள் படிக்க முடியாதா? டாக்டர் அப்துல் கலாம் வரவில்லையா? எத்தனை பேர் நான் எத்தனை வருஷம் ஃபெயில் ஆகி அப்புறம் படிச்சேன் தெரியுமா? அப்புறம் டாக்டர் ஆனேன் தெரியுமா? இப்ப பேராசிரியரா இருக்கேன் தெரியுமா என்று சொல்லுகிறவர்கள் இல்லையா? அதெல்லாம் நம்ம மாநில கல்விக் கொள்கை. ஆனால் தேசிய கல்விக் கொள்கையின்படி 3வது வகுப்புல ஒரு குழந்தை ஃபெயில் ஆகிவிட்டால் அதற்கு பிறகு அந்த குழந்தைக்கு தொழிற்கல்வி கற்றுத்தரப்படும். 4வதுக்கு அந்த குழந்தை வராது. 5வதுல வந்தா ஃபெயில் ஆனா அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு தொழிற்கல்வி கொடுக்கப்படும். 8லயும் அதுதான், 10ல அதுதான், கல்லூரிக்கு வந்தாலும் அதுதான். ஏதோ பரவாயில்ல நம்ம தப்பிச்சு கல்லூரிக்கு வந்துட்டோம்னு நினைக்க முடியாது. முதலாண்டுல தோல்வி அடைந்தால் அத்தோடு உங்களுக்கு ஒரு டிப்ளமா கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடுவோம். நாங்கெல்லாம் டிகிரி ஹோல்டர் சொல்லிக்க முடியாது. அவர் அந்த காலத்து பிஏங்க, இவர் அப்பவே எம்ஏ படிச்சவருங்க அப்படின்னு சொல்லுவோமே. அவங்க பல செமஸ்டர்ல ஃபெயில் ஆகி கூட படிச்சிருப்பாங்க. ஆனால் இனி வருகிற குழந்தைகள் கல்லூரியில படிக்கும் போதும் ஃபெயில் ஆனா அதற்கு பிறகு அவர்களுக்கு கல்லூரி கல்வியை தொடர முடியாது. இந்த பிரச்சனையை மறைக்க தான் நாங்க மும்மொழி படிக்க சொல்றோம். ஏன் தெலுங்கு படிச்சா என்னங்க? ஏன் மலையாளம் படிச்சா என்னங்க? நான் என்ன படிச்சா உனக்கு என்னங்க? நான் படிக்காட்டி உனக்கு என்னப்பா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அதுக்குமே எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் புரியல, இந்த பேசுறவங்க எல்லாம் புரிஞ்சு பேசுறாங்களா இல்ல அவங்க பிறவியே அப்படிதானா? எப்படியே இந்த மேக்கிங் ஆகுது நமக்கு தெரியாது. உங்களுக்கு வந்து தோ பிளேட் பிரியாணி தேக்கோ இல்லை, என்ன பிரியாணி இல்லை, பிரியாணி பிடிக்காது உங்களுக்கு, பிரியாணியில என்னத்தையோ கலக்குறாங்களாம். அதனால பானிபூரி வந்து சுத்த சுகாதாரமான இடத்துல தயாரிக்கப்பட்டு அவர் அப்படியே அந்த இனிமையான கையை விட்டு மொண்டு மொண்டு கொடுக்குறாரு பாருங்க, அந்த தூய்மை நல்லா இருக்குதான். பிரியாணியில எதையோ கலந்து குழந்தை பிறக்காம பண்ணிடுறாங்களா? அடே எப்பா, இவ்வளோ சயின்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருந்தா அவங்க உங்கள்கிட்ட போராடிக்கிட்டா இருப்பாங்க. அந்த மாதிரி தோ பிளேட் பானிபூரி தேக்கோ அப்படின்னு தேதோ, நான் தப்பா சொல்றேன், அவங்களுக்கு நல்லா தெரியும். இதை நீங்க 2 பிளேட் பானிபூரி வாங்கி சாப்பிட்றதுக்கு எங்க வீட்டு பிள்ளை 1வதுல இருந்து 10வது வரைக்கும் ஹிந்தியில 40 மார்க் வாங்கணும்னு சொன்னா உங்களை எதால அடிக்கலாம்?
இப்ப வந்த சகோதரி ஃபாத்திமா போயிட்டு இருந்தாங்க. இந்த கூட்டத்தை கேட்டுட்டு வந்து பெண் ஏன் அடிமையானாள் புத்தகம் கொஞ்சம் வாங்கிட்டு, அது வாங்கினது பத்தாதுன்னு மேலே ஏறி என்ன சொன்னாங்க? வாய் பேச முடியாதவர்கள், காது கேளாதோர் எந்த மொழியில பேசுறாங்க? அவங்களுக்கு வெளியூருக்கு போனா பானிபூரி கிடையாதா? தோ பிளேட்டுக்கு பதில் சார் பிளேட்டு கூட வாங்கலாம், கையை காமிச்சா போதும் இல்லையா? பசிக்குதுங்கிறதுக்கு என்னங்க உலக மொழி? உலகத்துல எல்லாருக்கும் புரிஞ்ச மொழி அதுதானே. அவசரமா போகணும், பாத்ரூம் எங்க இருக்கு, அவ்வளவுதானே பெரிய அவசர மொழி, வேற என்ன இருக்கு? இதுக்கு நீங்க வந்து வேற ஊருக்கு போய் படிக்கணும் பேசணும் அப்படின்னா நாங்க அதுக்கு 1வதுல இருந்து 10வது வரைக்கும் ஹிந்திலையும் 40 மார்க் வாங்கணும், அல்லது தெலுங்குல வாங்கணும். உங்களுக்கு பிடிச்ச மொழி உருது மாதிரி தெலுங்கு, மலையாளம், இதெல்லாம் 40 மார்க் வாங்கி நம்ம குழந்தைங்க படிச்சுட்டு வரணும்னு சொல்லுகிற இந்த அநீதியை எதிர்த்து பேச வேண்டிய நேரத்தில் தொகுதி மறுசீரமைப்புன்னு வருது. அது அரசியல் சாசனத்துல இருக்கு. அவங்க 2026 புதிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி எம்பிக்கள் எண்ணிக்கை மாறும் அப்படிங்கிறது கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. எங்க சார் இருக்கு, எங்க சார் இருக்குங்கிறானே, கான்ஸ்டிடியூஷன்ல இருக்குப்பா. எந்த கான்ஸ்டிடியூஷன்? உங்க பிரதமர் மோடி போய் இப்படி தலையை முட்டி கும்பிட்டாரு ஒரு கான்ஸ்டிடியூஷன் மேல, அந்த கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. நீங்க எழுதி வச்சிருக்கிற மறைமுக ரகசிய கான்ஸ்டிடியூஷன்ல இல்ல, நம்ம நடைமுறையில இருக்கிற அரசியல் சாசனத்துல இருக்கு. அதுபடி 2026 பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம்னு பிஜேபி ஆட்சியே சொல்லி இருக்கு. 2023 தீர்மானம் சட்டம் ஆயிருச்சு. பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் பெண்களுக்கு இடஒதுக்கீடு நாங்க உறுதி செய்யறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா எப்ப செய்வீங்கன்னு கேட்டா 2026. ஏன் 2026? அப்பதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தொகுதி சீரமைப்பு நடக்கும், அப்ப இடஒதுக்கீடு செய்வோங்கிறது தான் பிஜேபி ஆட்சி சொன்ன அறிவிப்பு. அப்ப இதெல்லாம் வந்தா எங்க இடம் குறையுமே, எங்களுக்கு கூடுதுன்னு சொன்னா எங்களை விட பல மடங்கு உத்தரப்பிரதேசத்துக்கு கூடுமே. ஏன்னா இன்னைக்கு நம்ம மக்கள் தொகை கணக்குப்படி 10 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி, அவங்களுக்கு 30 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி, ஒருத்தருக்கு 2 பேர் இருக்காங்க. இப்ப ஒரு கணக்கெடுப்பின் படி வச்சா நம்ம கபடி வீராங்கனைகள்லாம், கபடி விளையாட்டு வீராங்கனைகள்லாம் கிளம்புறாங்க. அவங்கள முன்னாடியே அனுப்பிடலாமேன்னு நினைச்சேன். ஏன்னா எல்லாரும் ஓடி ஆடி பயிற்சி செய்து விளையாடுகிற குழந்தைகள். அவங்க செம்மஞ்சேரியில இருந்தெல்லாம் வந்திருக்காங்கிறது நமக்கு எவ்வளவு பெரிய பெருமை. அவங்க உலக அளவில் சென்று வெற்றி பெறணும், புகழ் பெறணும்னு நம்ம எல்லாரும் வாழ்த்துவோம். அவங்கள சீக்கிரம் அவங்க வீடு சேர்ந்து ஓய்வெடுத்து அடுத்தடுத்த போட்டிகள்ல உங்களுடைய திறமைகளை இன்னும் சிறப்பாக, இன்னும் நாங்கள் பெருமை பெறும்படியாக நீங்கள் வெற்றிகளை குவிக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். இப்ப தொகுதி சீரமைப்பு வருது. அப்ப நமக்கு 10 லட்சத்துக்கு ஒரு எம்பி, அவங்களுக்கு 30 லட்சத்துக்கு ஒரு எம்பி இருக்காங்கன்னா, சீரமைப்பு வந்தா இதே அடிப்படையில வச்சா கூட 1:3. அப்ப நமக்கு 40 பேர் வந்தா அவங்களுக்கு 120 பேர் வருவாங்க. இதான கணக்கு. இது அடிப்படையில 2 2 4ங்கிறவங்களுக்கு கூட தெரியும். ஆனா தெரியாத மாதிரி தமிழ்நாட்டுல கொஞ்சம் பேரு நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு மேல அவங்க நடிக்கிறதோட நம்ம கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அப்படி சொல்லவே இல்லையே, நீங்க எதையும் சொல்லிட்டு செஞ்சது இல்லையே, மகாத்மா காந்திய கூட கும்பிட்டுட்டு தானே கொன்னாரு கோட்ஸே, அது நீங்க இல்ல, உங்க கட்சிக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல, ஆனா உங்களால கும்பிடப்படுகிற கோட்ஸே மகாத்மா காந்தியை போய் உங்களை சுட போற மிஸ்டர் காந்தி அப்படின்னு சொல்லிட்டா சுட்டாரு. உங்க பரம்பரை அப்படி. நீங்க செஞ்சிருவீங்க, அப்புறம் செஞ்சுட்டு கோர்ட்ல வந்து அபிடவிட் போடுவீங்க. அபிடவிட் போடுற வசதி இருக்குன்னு தெரிஞ்சுதான் செய்வீங்க, அது எல்லாருக்கும் தெரியும். அப்ப நம்ம பிஜேபி தலைவர்கள் டாக்டர் தமிழிசை, திரு அண்ணாமலை இவர்கள்லாம் சேர்ந்து என்ன செய்யணும்னா, நாங்க வந்து பாராளுமன்றத்துல சட்ட திருத்தம் கொண்டு வரோம்னு சொல்லணும். எங்க அமித்ஷா சொன்னா செய்வாரு, சட்ட திருத்தம் கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை நம்பலாம். இதுக்கு இந்த பிரச்சனைகளை நண்பர்களே, இந்தியாவிலேயே முதல் குரல் எடுத்து முன்னெடுத்து இந்திய மாநிலங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற இடத்தில் நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் இன்னைக்கு இந்தியாவால மற்ற மாநிலங்களால உயர்ந்து பார்க்கப்படுகிறார். அவரை பின்பற்றி நம்ம இதை செயல்படணும்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைகளை பேச வேண்டிய நேரம். ஒண்ணு கல்வி, பள்ளி கல்வி, அடுத்து கல்லூரி கல்வி, இந்த மும்மொழி கொள்கை தொல்லை, அடுத்து தொகுதி மறுசீரமைப்பு, நம்ம உரிமைகளை பேசுகிற இடம். எவ்வளவு பிரச்சனை இன்னைக்கு பிஜேபி அரசால நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கு. இத பேச வேண்டிய நேரத்துல சில பேரை அவுத்து விட்டு தெருவுக்கு தெரு, சந்துக்கு சந்து நின்று தந்தை பெரியாரை பற்றி இசை கச்சேரி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்க என்ன கச்சேரி வேணா நடத்துங்க, இது எதுக்கு இப்ப நடக்குது அதுதான் முக்கியம். அவங்க என்ன வேணா பேசலாம், யாருக்குமே பேச்சுரிமை இருக்கு இல்லையா? தந்தை பெரியார் சொன்னார்ல, வால்டேர் சொன்னார், உன்னுடைய கருத்தை நான் முழுமையாக மறுப்பேன், உன்னுடைய கருத்தை மறுக்கிற உரிமை எனக்கு உண்டு, ஆனால் அதை சொல்லுகிற உன் உரிமைக்காக என் உயிரையும் கொடுப்பேன்கிறது தான் கருத்துரிமை.
அதனால இந்த கருத்துரிமைப்படி யார் வேணா என்ன வேணா பேசுறாங்க, பேசட்டும். அப்படி பேசுகிற காரணத்தினால் விளைந்த நன்மை என்னன்னா, இப்படி பெண்களே கூட்டம் போட்டு பேச, அதை போகிற வழியில் பார்க்கிற சகோதரி மேடையில ஏறி வந்து அவர் குரலையும் சேர்த்து குரல் கொடுக்க, இந்த ஒரு புதிய எழுச்சியை உருவாக்குவதற்காக அந்த சந்துமுனை பேச்சாளர்களுக்கு நம்முடைய நன்றியை, பாராட்டுக்களை நாம தெரிவித்துக் கொள்வோம். எதிரிக்கு கூட ஒரு இடம் இருக்கு பாருங்க, நம்ம முயற்சியில வளர்ச்சியில எல்லோருக்கும் பங்கிருக்கிறது, எதிரிகளுக்கு முக்கியமாக இருக்கிறது. அதனால நாம இன்னைக்கு அவங்களுக்கு பதில் சொல்லி லாவணி கச்சேரி நடத்துற வேலையில நாம இறங்கணுங்கிறது தான் அவங்க நோக்கம். நாம அதுல இறங்குனா என்ன நடக்கும்? மும்மொழி கொள்கை ஆபத்தை பேச முடியாது, தொகுதி சீரமைப்பை பற்றி பேச முடியாது, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய வரியை கொடுக்காம அங்க ஒரு அன்பின் உருவமா நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் இருக்காங்க. அப்படி அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரேன்னு இருக்காங்க. கேட்டா வேற விளக்கம் சொல்றாங்க. என்னங்க நீங்க, நாங்க இவ்வளோ வரி கொடுத்துருக்கோம், எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம எல்லாத்தையும் அந்த ரயிலை அடிச்சு ஒடிச்சிட்டு இருக்கிறாங்களே, குத்திக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கே கொடுத்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டா, அவங்க இன்னும் படிக்கலைங்க, அவங்க இன்னும் முன்னேறலைங்க, முன்னேத்துங்க, படிக்க வைங்க, அவங்கள நீங்க இடிக்கல கூட்டிகிட்டு போறீங்க, எங்க ஊர்ல எதை இடிக்கலான்னு கூட்டிகிட்டு போறீங்களே, அவன் எப்ப படிப்பான்? அவனுக்கு இப்ப இடிக்கிறதுக்கு நீங்க ஒண்ணும் கொடுக்காத வந்து ரயிலை இடிச்சுக்கிட்டு இருக்கான் இல்லையா? அதனால அவனை படிக்கிற வேலை கொடுத்திருந்தா ரயில்வே ஸ்டேஷன்ல உட்கார்ந்து படிக்கிற பசங்களை தமிழ்நாட்டுல பார்க்க முடியும். உங்களுக்கு தெரியுமா, வீட்டில் படிக்க வசதி இல்லாத பல மாணவர்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல உட்கார்ந்து படிச்சு வளர்ந்த நாடு தமிழ்நாடு. அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து போற வர்ற ரயில உடைக்கிற மாநிலம் இன்னொன்னு இருக்கு. அங்க வந்து நீங்க இப்ப எங்க பணத்தை கொட்டி கொடுக்குறீங்களேன்னு கேட்டா, அதாவதுங்க தமிழ்நாட்டுக்கு எல்லா மாவட்டம் தான் வரி கொடுக்குது. ஆனா கோயம்புத்தூர் வளர்ந்துருச்சு. அதாவது இங்க கிளப்புறாங்களாம் பிரச்சனைய. கோயம்புத்தூர்காரங்க கேட்பாங்க, கோயம்புத்தூர்காரங்களுக்கு வரி அதிகமா தொழில் நடக்குது, அங்க வாங்குற வரியை வச்சு நான் பெரம்பலூருக்கு ஒண்ணு பண்ண மாட்டேன், நான் வேலூருக்கு ஒண்ணு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனா என்ன செய்வாங்க, பெரம்பலூர்ல என்ன இல்லை, சாலை இல்லை, அங்க சாலை போடுவாங்க. கோயம்புத்தூர்ல என்ன இல்லை, கோயம்புத்தூர்ல ஒரு பறக்கும் சாலை வேணும்னா கோயம்புத்தூருக்கு பறக்கும் சாலை போடுவாங்க, வேலூருக்கு தரையில சாலை போடுவாங்க, சமுதாய கூடம் கட்டுவாங்க, கோயம்புத்தூர்ல கொடிசியா மண்டபம் கட்டுவாங்க.
என்ன வேணுமோ அதுக்கு அடுத்த வளர்ச்சிக்கு அந்த ஊருக்கு உதவி செய்வாங்க. இதையெல்லாம் நாம பேசி மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய சூழ்நிலையில நம்ம வேற பக்கம் திருப்பி அவதூறுகளுக்கு பதில் சொல்லுகிற மாதிரி நம்முடைய நேரத்தை ஆற்றலை வீணாக்குகிற வேலையை RSS பரிவாரங்களின் சதியோடு தமிழ்நாட்டில் சில எடுபிடிகள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில நாம அவர்களுக்கு பதில் சொல்லுவதை விடுத்து எப்பொழுதும் ஆக்கப்பூர்வமாக நாம என்ன செய்வோம்? நாங்க இதாங்க, யார் என்ன சொன்னா நீங்க வெரிஃபை பண்ணிக்கோங்க. பெரியார் ஐயா என்ன சொன்னாரு? சட்டமன்ற உறுப்பினர் எடுத்து சொன்னாங்கல்ல, யார் சொல்லி இருந்தாலும் எங்க படிச்சிருந்தாலும் ஏன் நானே சொன்னாலும் உங்க அறிவுக்கு சரின்னு பட இந்த 4 சொல் இருக்கு பாருங்க, இதுக்கு இணையான சொல் எதுவுமே கிடையாது. அப்படி அந்த கருத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக நாங்க இந்த கூட்டத்தை இங்க நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்க பேசிய ஒவ்வொரு தோழரும் எவ்வளவு கருத்துக்களை, நேரம் பத்தல ஒவ்வொருத்தருக்கும், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், மாநகராட்சி மேயர்கள் உட்பட மருத்துவர் ஷர்மிளா அவர்கள், அவ்வளவு பேருக்கும் நேரம் பத்தல, அவ்வளவு கருத்து இருக்கு, பேச வேண்டிய செய்தி இருக்கு. அதனால எனக்கு அவசரம் இல்லை, எப்படி இருந்தாலும் கேட்கறவங்க தான் கூட்டத்தை கேட்பாங்க, மற்றவங்க வீடியோல கேட்பாங்க. நான் எப்பயும் பேசிக்கிட்டே இருக்கிற ஆளு, எப்பயாவது பேசுறவங்க நிறைய பேசணும், அவங்க பேசுறத நம்ம கேட்கணும். அதை அப்ப மிச்சம் இருக்கிறத நம்ம சொல்லிட்டா 2 பேருக்கும் வசதி, கேட்கிறவங்களுக்கும் பல செய்திகள் புதிதாக கிடைக்கும். அந்த வகையில திராவிட இயக்க மேடை என்பது மாலை நேரத்து பல்கலைக்கழகம். அப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நான் கன்க்ளூடிங் நோட்ஸ் தான் கொடுக்கறதுக்கு வந்திருக்கேன். நம்முடைய தாம்பரம் மேயர் அவர்கள் சொன்னாங்க, அவங்க எவ்வளவு பாருங்க, வந்த உடனே 14 புத்தகம் எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு. உண்மையில 14 புத்தகம் தான் எடுத்துட்டு வந்தேன். ஆனா ஒவ்வொருத்தரா சொல்ல சொல்ல அதுல ஒரு புத்தகத்தோட வேலை முடிஞ்சிருச்சு. அவங்க பேசினாங்களா இந்த புத்தகம் ரைட், இந்த இவங்க பேசினாங்களா 2 புத்தகம் எடுத்து வச்சாச்சு. அதனால மிச்சம் ஒரு 5 புத்தகம் தான் இருக்கு. ஆனா 5 புத்தகத்துக்கும் அதிக வேலை இல்லை. சுருக்கமா இந்த தலைப்புக்காக மட்டும் அதை நான் சுருக்கி சொல்லிடுறேன். நம்முடைய பேராசிரியர் அண்ணன் சுபவீ அவர்கள், அவருடைய பேச்சு எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி, எப்படி இந்த எடுக்கணும், எப்படி கருத்தை தொடுக்கணும், எப்ப முடிக்கணும், அதுதான் அவர் பேச்சினுடைய தனிச்சிறப்பு. ஆகையினால அதை பார்த்து பல பேர் தங்கள் பேச்சை ஒழுங்கு செய்து பேச வேண்டும் என்று பாடம் நடத்துகிற பேராசிரியருக்கு பிறகு இரண்டாவது இனமான பேராசிரியராக வாழ்பவர் அண்ணன் சுபவீ அவர்கள்.
அந்த தலைப்பை அவர்தான் தேர்ந்தெடுத்தார். ஏன் பெரியாரும் பெண்களும் அப்படின்ன உடனே பல செய்திகள் நமக்கு நினைவுக்கு வரும். ஒன்று, இன்னைக்கு இந்த வளர்ற குழந்தைங்கெல்லாம் பெரியார் தாத்தா அப்படின்னு பேசும்போது நம்ம யாழிசை வந்து தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் அப்படின்னு சொல்லும். அந்த மழலையில ஒலிக்கிற அந்த பெரியார் இன்னும் 3 தலைமுறை தாண்டியும் ஒலிக்க போகும் அந்த பெரியார். அதுவும் அந்த பெண் குழந்தைகள் வாயில இருந்து அது வருது பாத்தீங்களா, அதுக்கு இருக்க ஒரு பொருள் அது வேற. ஏன் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னாரு, தம்பியை பார்த்து சொல்லியிருக்கலாம், தம்பி நீ ஒரு பாட்டு பாடுறியா அப்படின்னு. தம்பி பாடியிருப்பான், பாடாமையா இருப்பான். இருந்தாலும் ஒரு கவிஞர் இல்லையா, என்ன கேட்டாரு? துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா அப்படின்னு பெண் குழந்தைய பார்த்து கேட்டார். பாட்டு பாடுமா டான்ஸ் ஆடுமான்னு மட்டும் சொல்லல, என்ன பாடுவ அப்படின்னு கேட்டாரு. எங்களுக்கு ஒண்ணு புரியலம்மா, இது சரியா தப்பா, இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இது அறமா மரமா? ஏன்னா நாம அறம்னு நினைக்கிறோம், அவன் தர்மங்கிறான். அறம் வேற தர்மம் வேற. அறத்துக்கு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பொருள் சொல்ல முடியாது. அறம் ஒன்றுதான், தர்மம் வந்து இடத்துக்கு இடம் மாறும். தர்மரே எப்படிப்பட்டவர் நமக்கு தெரியும். தர்மரே அதான் தர்மம். தர்ம சங்கடம்னா என்ன? தர்மனுக்கு எப்ப சங்கடம் வந்துச்சு சொல்லுங்க? ஒரே இடத்துலதான். எப்ப சங்கடம் தெரியுங்களா? சூதாடினா தோத்து போயிட்டான், எல்லாத்தையும் விட்டுட்டான். அவன் ஜெயிச்சவன் என்ன பண்ணா, இறக்கப்பட்டு திருப்பி கொடுத்தான். திரும்பி போறான். போனவனை ஏய் மறுபடியும் சூதாட வரியா அப்படின்னு கேட்கிறான். சகுனி சொல்லி அனுப்புறாரு. இப்ப வந்து தர்மனுக்கு கால் இந்த பக்கம் போகுது, அந்த இதாங்க தர்ம சங்கடம். சூதாடுறதுக்கு போலாமா வேணாமான்னு ஒருத்தன் குழம்புனான் பாத்தீங்களா? போனா ஜெயிச்சிருவோமா? இன்னைக்கு இந்த என்ன முந்தியெல்லாம் சுரண்டல் லாட்ரி, இப்ப நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் சீனியர் யாருன்னா தர்மர் தான், மரியாதையா சொல்லுவோம். இப்ப ட்ரேடு இவ்வளவு பணம் போட்டீங்கன்னா டிஜிட்டல்லயே உங்க கணக்கு ஏறிக்கிட்டே வரும்ன்றான். டிஜிட்டல் ஆஃப் ஆனா என்னப்பா ஆகும்? அக்கவுண்ட்ல ஏறுமா? புத்தகத்துல ஏறுமா? ஏறாது, டிஜிட்டல்ல ஏறிக்கிட்டே இருக்கும். அதான் நம்பர் மாறுமே. இது சும்மா படிக்காதவரு கூட தெரியும். படித்தவர்கள் கோடிக்கணக்கில் அதுல பணத்தை போட்டு இன்னும் கொஞ்சம் பணத்தை போட்டா அது வந்துரும் சொன்ன உடனே இன்னும் மிச்சத்தையும் வித்துட்டு போட்டு இவங்களுக்கெல்லாம் முன்னோடி தான் தர்மர். மகாபாரதம் படி படிங்கிறாங்க பாருங்க, இதுக்கு தான்.
தெரிஞ்சுக்கங்க. அந்த தர்மருக்கு சூதாடலாமா வேணாமான்னு ஏற்பட்ட அந்த சங்கடம் தான் தர்ம சங்கடம் சொல்றான். அறத்துக்கு இந்த சங்கடம் எல்லாம் வராது. பலார்னு ஒண்ணு விட்டு திரும்புடா கழுத, சூதாட போற, நம்ம தாத்தா திட்டுவார் பாருங்க, நம்ம அத்தை திட்டுவாங்க பாருங்க, அறிவில்லை உனக்கு, இவ்வளவு காசை விட்டுட்டு போற, திருப்பி திரும்பி வேற பாக்குற, போ அப்படி அப்படின்னு பேசும் பாத்தீங்களா, அதுக்கு பேரு அறம். அப்ப இந்த செயல் அறமா மரமான்னு எனக்கு புரியலமான்னு ஒரு அப்பா சொல்றாரு குழந்தைய பெண்ணை பார்த்து, இதை எதுல இருந்து நீ எனக்கு கொஞ்சம் விளக்கு. அறம் இதென்றும் யாம் மரம் இதென்றுமே அருகிலாத போது தமிழ் இறையனாரின் திருக்குறளிலே ஒரு சொல் எடுத்து இயம்பி காட்ட மாட்டாயா? நீ திருக்குறளை எடுத்து விளக்குனீன்னா எனக்கு புரிஞ்சிருமே அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அது பெண்கள் இடத்துல இருந்து வரும்போது பெரிய வரலாற்று பின்னணியோட வருது. அப்படி தந்தை பெரியாரை நினைக்கும் பொழுது அவருடைய தொண்டை நினைத்து நன்றி செலுத்துகிற பெண்கள் நினைவுக்கு வருவார்கள். ரெண்டாவது, 1938ஆம் ஆண்டு சென்னையினுடைய ஒற்றைவாடை அரங்கில் தமிழ்நாட்டு பெண்கள் மாநாடு கூட்டி ஈவே ராமசாமி நாயக்கர் என்று அதற்கு முன்னால் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அவரை பெரியார் ஈவே ராமசாமி என்று அழைக்கிறார்கள். ஆனால் அவர் ஆற்றுகிற பணிகளை இவரை போலவோ இவருக்கு மேலாகவோ ஆற்றுவதற்கு இதுவரையிலும் யாரும் வந்ததில்லை என்பதால் அவரை பெரியார் என்று மட்டுமே அழைக்க வேண்டும். அப்பதான் அவர் பெரியார்னு அழைக்கப்படுறார். இல்ல, அவரை 1926 27 இருந்தே பெரியார் ஈவே ராமசாமி என்றுதான் அழைத்தார்கள். ஆனால் இனி அவரை பெரியார் என்று மட்டுமே அழைக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்ட திராவிடர் கழகத்து பெண்கள் அல்ல, சுயமரியாதை இயக்கத்தில் கட்சியில் இருந்த பெண்கள் அல்ல, தமிழ் கடல் தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகளாரின் மகள் நீலாம்பிகை அம்மையார், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாக சென்னை மாநகராட்சியின் துணை மேயராக நீதி கட்சி காலத்தில் பதவியில் இருந்து டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் என் சகோதரி என்று சொல்லும் பெருமையை பெற்ற மீனாம்பாள் சிவராஜ் அம்மையார், தமிழ் படித்து தமிழோடும் பக்தியோடும் தமிழ் உணர்வை வளர்த்த பண்டிதை நாராயணி அம்மையார், தாமரை கண்ணி அம்மையார், டாக்டர் தர்மாம்பாள் சித்த மருத்துவர், பெண் கல்விக்காக விதவை மறுமணத்துக்காக தன் வாழ்நாளையே உறுதி செய்தவர், தன் வாழ்நாளையே அர்ப்பணித்தவர், அவ்வளவு பெரிய தலைவர். தமிழ்நாடு மாணவர் மன்றம்னு ஒண்ணு இருக்கு. அந்த மாணவர் மன்றம் முன்பெல்லாம் தேர்வு நடத்தும். அந்த மாணவர் மன்றத்துக்கு ஒரு சொந்த கட்டடம் உருவாக வேண்டும் என்று உழைத்து டாக்டர் தர்மாம்பாள் அவர்கள் எல்லாம் சேர்ந்து நடத்திய அந்த மாநாட்டில் அவரை பெரியார் என்று அழைத்து கொண்டாடிய அந்த பெருமை பெற்ற பெண்கள் அவர்கள் நினைவுக்கு வருகிறார்கள். தந்தை பெரியாருடைய வாழ்க்கையில் உறவினால் வந்த பெண்கள், அவருடைய தாயார். அவருடைய தாயாரை நீங்க பெரியார் படத்துல தான் பார்த்திருப்பீங்க. நம்முடைய ஆட்சி மனோரமா அவர்கள் அவங்கள அப்படியே நடிச்சு காமிச்சிருப்பாங்க. அவங்க ஒரு பாசமுள்ள தாயாக இருந்திருக்கலாம். நீங்க பெரியாரை பத்தி பேசணும் தெரிஞ்சுக்கணும்னா நண்பர்களே, நமக்கு உண்மையில நேரம் போதாது. நீங்க எப்படி செல்லுக்குள்ள போய் ரீல்ஸ் பாக்குறவங்க எப்படி மீள முடியாம தவிக்கிறாங்களோ, ஷார்ட்ஸ் பார்த்தே நேரத்தை வீணாக்குறாங்க அப்படின்னு சொல்றோம்ல, அதை விட நிறைய இருக்கும் பெரியாரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல. யாராவது சொந்த தாய் செத்து போயிட்டாங்க, அப்போ எழுதுறாரு மாதிரி எங்க தாயார் சின்னம்மாள் இறந்துட்டாங்க, வயசான எல்லாரும் சாவாங்க தான், எல்லாம் எப்படிப்பட்ட அம்மாவா இருந்தாலும் இறந்த உடனே என்னென்னலாம் எழுதுவோம், எங்க அம்மா எனக்கு அப்ப எப்படியெல்லாம் சோறு ஊட்டினாங்க, எல்லாம் மனைவி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க சமைச்சுக்கிட்டே, அதை தான் அப்படி சொல்லுவாரு. அது அம்மா சமைப்பாங்கன்னா நம்ம ஊர்ல ஒரு பழக்கம் இருக்கு, ஆம்பளைங்களோட அம்மா மட்டும்தான் சமைப்பாங்க. யாருமே தன் மனைவிக்கும் ஒரு அம்மா இருக்காங்க, அந்த அம்மாவும் நல்லா சமைப்பாங்கன்னு நம்ம ஊர்ல எந்த ஆம்பளைக்கும் தெரியாது. சொன்னா ஒத்துக்கவும் மாட்டாங்க. இல்ல எங்க அம்மா நல்லா சமைப்பாங்கன்னு ஒரு மனைவி சொன்னா தெரியும் தெரியும், வந்துட்டு அவங்க அம்மா பெருமையை பேசுறதுக்கு. ஏன்னா இவங்க அம்மா சமையல் ரொம்ப பிரமாதமா இருக்கும், ஆனாலும் அவருக்கு அது நல்ல சமையல் தான், அதை பத்தி எல்லாம் தான் எழுதுவாங்க. ஆனா தந்தை பெரியார் எழுதுகிறார், எங்க அம்மாவுக்கு வயசாயிடுச்சு, அவங்க இறந்து போவாங்க, நான் அப்படியே ஐயாவுடைய மொழிக்குள்ள போனா அது இப்ப முடியாது. ஆனா அவங்க ஒன்றும் அப்படி ஒன்றும் சிறப்பான வாழ்க்கையெல்லாம் அவங்க வாழல, ரொம்ப ஜாதி வெறி பிடிச்சவங்களா இருந்தாங்க. இந்த மாதிரி நான் குடிநீர் தொட்டி திறந்தப்ப அந்த குடிநீர் தொட்டியிலிருந்து தண்ணி பைப் வழியாக தான் வருது. அந்த பைப்பு தாழ்த்தப்பட்ட வீதி வழியாக வந்ததுங்கிறதுக்காக அதை புளி போட்டு விளக்குனாங்க. இதெல்லாம் யாராவது அம்மா செத்தப்ப எழுதுவாங்களாங்க?
அதே போல அலி சகோதரர்கள், காங்கிரஸ் இயக்கத்தினுடைய புகழ்பெற்ற தியாகிகள். அதுல ஒருவர் இங்கிலாந்துக்கு சென்ற போது நான் என்னுடைய உடல் வந்து சுதந்திர இந்தியாவுக்கு தான் போகும்னு சொல்லிட்டு போனார். அங்கேயே உடல் நலம் சரியில்லாம இறந்துட்டாரு. அப்ப அவர் அங்கேயே அடக்கம் பண்ணணும்னு போராட்டம் நடந்தது. அப்படிப்பட்ட தியாகிகள் அவங்க எங்க வீட்டுக்கு வந்தப்போ அவங்க இஸ்லாமியர்கள்ங்கிறதுக்காக எங்க அம்மா வீட்டை தண்ணி விட்டு கழுவுனாங்க. இதெல்லாம் இப்படியெல்லாம் சொல்லிட்டு அதனால ஒன்றும் அப்படி ஒன்றும் வருத்தப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை, வயசாயிட்டாங்க இறந்துட்டாங்கன்னு எழுதுறாரு. யாராவது இப்படி, ஏன்னா அவருடைய வாழ்க்கைங்கிறது அவ்வளவுதான்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.